வவுனியா பொது அமைப்புகளின் ஏற்பாட்டில் மறைந்த தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்வு வவுனியா நகரசபை மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், இந்த நிலைமை தொடருமாக இருந்தால் தமிழ் மக்களின் இருப்பு என்பது கேள்விக்குறியாகிவிடும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
ஆனால் இன்றைய நிலைமையில் நாங்கள் பார்க்கிற பொழுது நிச்சயமாக இந்த விடயங்கள் என்பது ஒரு பாரிய யுத்தத்திற்குள் தள்ளப்பட்டு மீண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு மக்களினுடைய உரிமைகள் என்பது இன்னுமே கேள்விக்குள்ளாக்கப்பட்டு, இன்னும் சொல்ல போனால் அந்த மக்கள் மேலும் மேலும் அடக்கி ஒடுக்கப்பட்டு வாழக்கூடிய ஒரு மக்கள் என்ற நிலைக்கு தள்ளப்படுகிற ஒரு போக்கை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அரசாங்கம் முக்கியமாக வவுனியா முல்லைத்தீவு மாவட்டங்களில் சிங்கள குடியேற்றங்கள், பௌத்த விகாரைகள் எவ்வாறு இங்கால் இருக்கக்கூடிய முல்லைத்தீவு வவுனியா போன்ற எல்லைப்புறங்களில் இருக்கக்கூடிய காணிகளை எவ்வாறு அபகரிப்பது, தமிழ் மக்களினுடைய குடிசன விகிதாசாரங்களை எவ்வாறு மாற்றுவது, இவ்வாறான திட்டங்களில் முன்னே மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்திற்கோ இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கோ எந்த விதமான வித்தியாசங்களும் கிடையாது, எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. ஒரே விதமான சிந்தனையில் தான் செயற்படுகிறார்கள். ஆகவே இவை எல்லாவற்றையும் நாங்கள் பார்க்கிற பொழுது அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அவர்கள் தங்களுடைய திட்டங்களிலும் தங்களுடைய சிந்தனைகளிலும் தங்களுடைய நடவடிக்கைகளிலும் அவர்கள் சரியாக இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் எவ்வாறு செயற்படுகிறோம்? நாங்கள் இந்த அரசாங்கத்தை பாதுகாக்கிறோம். வெளிநாடுகளுக்கு செல்கிற பொழுதும் சரி, உள்நாட்டிலும் சரி, தூதுவர்களுடன் பேசுகின்ற பொழுது கூட இந்த அரசாங்கம் பல விடயங்களை எங்களுக்கு செய்திருக்கிறது என்று அரசாங்கத்துக்கு வக்காலத்து வாங்குபவர்களாக நாங்கள் இருக்கிறோம். பல இடங்களில் இந்த ஆட்சி மாற்றம் என்பது தமிழ் மக்களுக்கு பல உதவிகளை செய்திருக்கிறது. ஒரே ஒரு விடயம்தான் என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறைந்தபட்சம் அந்த வெள்ளை வார் என்ற பயம் இல்லாமல் பேசக்கூடியதாக இருக்கிறது என்று வேண்டுமென்றால் குறிப்பிடலாம்.
இதேவேளை வடக்கு கிழக்கில் 67,000 ஏக்கருக்கும் கூடுதலான காணிகளை இராணுவத்தினர் வைத்திருக்கின்ற நிலையில் 4,000 ஏக்கர் காணியை அரசாங்கம் விடுவித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்த அரசாங்கம் வந்து ஏறத்தாழ அவர்கள் சொல்கிறார்கள் 4000 ஏக்கர் காணியை விடுவித்திருக்கிறோம். சம்பூரில் ஒரு 1200 ஏக்கர், யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கில் ஒரு சிறிய பகுதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. மிகுதி காணிகள் இன்னும் விடுவிக்கப்படவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஜனாதிபதி பதவிக்கு வந்த 2 வருஷம், அரசாங்கம் மாறி 1 வருஷம் முடிந்துவிட்டது. ஆனால் இதுவரை மக்கள் முழுமையாக மீள குடியேற முடியவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ஆனாலும் கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பு கடந்து நடந்து முடிந்த வரவு செலவு திட்டத்திற்கு பல பேர் எமது கட்சி உட்பட நாங்கள் சொன்னோம், ஒன்றில் எதிர்த்து வாக்களிக்க வேண்டும், இல்லை என்றால் குறைந்தபட்சம் வாக்களிப்பில் இருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்திய பொழுதிலும் கூட தமிழரசு கட்சி அல்லது அவர்களுடன் இணைந்து செயற்படக்கூடியவர்கள் பெரும்பான்மையானவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்ற சம்பந்தனுடைய தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதாவது பாதுகாப்பு அமைச்சுக்கு மிக பல ஆயிரம் கோடி ஒதுக்கப்பட்டதையும் ஏற்றுக்கொண்டார்கள். ஏனென்றால் அதனை எதிர்த்தால் நாங்கள் இந்த தீர்வு திட்டங்கள் அரசியல் சாசன மாற்றங்களை செய்ய முடியாமல் போய்விடும், அவை எங்களுடைய நல்லெண்ணத்தை காட்டுகிறோம் என்று நாங்கள் ஒரு பக்கத்தில் இராணுவம் வெளியேற வேண்டும் என்று குரல் கொடுக்கிறோம், மறுபுறம் இராணுவம் இருப்பதற்கான அந்த பாதுகாப்பு பட்ஜெட்டுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். எங்கே நிற்கிறோம் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.